100% எனக்கு தெரியும், 50% விட அதிகளவான வாக்கு பெறுவேன் என்று. இந்த முழக்கம் வெற்றி முழக்கமாக மாறியது எப்படி? அனுரவின் வெற்றி பாதை. எந்த ஒரு குடும்பத்திலும் யாராவது ஒரு நபர் எல்லா வாக்குகளையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய செல்வாக்கை கொண்டவராக இருப்பார்கள். இது வீட்டின் மூத்த மகனாகவோ கணவனாகவோ பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பெரியப்பாவின் மகனாகவோ வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்த்து கொள்ளும் அக்காவாகவோ இருக்கலாம். இந்த செல்வாக்கை செலுத்தும் நபர்களையெல்லாம் NPPயும் AKDயும் இந்த முறை சரியாக குறிவைத்து கவர்ந்திழுத்திருக்கிறார்கள். 2022 அரகல ஒரு முக்கிய திருப்புமுனை. பல அமைப்புகள் சேர்ந்து நடத்திய இந்த போராட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணியும் அதில் ஒரு அங்கம். ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க அரகலவே மக்கள் விடுதலை முன்னணியால் உருவாக்கப்பட்டது ஒன்றுதான் என்ற நம்பிக்கையை தோற்றுவித்தது இவர்களது திறமைதான். திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க 1968 11 24 அன்று பிறந்தார். கலைவெல 4 வருடங்களுக்கு பிறகு கொக்கிலாவையில் குடியேறினார். ஆரம்ப கல்வியினை தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்தில் கற்றார். தொடர்ந்தும் உயர்கல்வியினை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து உயர்தரத்தில் சித்தியும் அடைந்தார். அந்த பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான முதல் மாணவரும் இவர்தான். 1992 களனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான இவர் 1995 பட்டதாரியானார். இவரது அரசியல் வாழ்க்கை 1997 சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராகவும் 1997 JVPயின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998 JVPயின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் 1998 மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டதுடன் 2000 நாடாளுமன்றத்திற்கும் தெரிவானார். 2004 குருநாகலை மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானதுடன் கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியும் வகித்திருந்தார். 2008 JVPயின் நாடாளுமன்ற குழு தலைவராகவும் இவர் நியமிக்கப்பட்டிருந்தார். 2010 தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். 2014 ஜனவரி 2ஆம் திகதி JVPயின் தலைவராகவும் இவர் நியமிக்கப்பட்டார். அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபைகளில் JVPயின் வாக்கு வங்கி அதிகரித்தது. 2015 நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். எதிர்க்கட்சி பிரதம கொரோடாவாகவும் செயற்பட்டார். 2019 ஆகஸ்ட் 18ஆம் திகதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராகவும் பெயரிடப்பட்டார். ஜனாதிபதி தேர்தலிலும் JVPயும் 1982ஆம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் அதன் நிறுவனரான ரோஹண விஜயவீர போட்டியிட்டு 2,73,428 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் 1999 ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் நந்தன குணதிலக்க போட்டியிட்டு 3,44,173 வாக்குகளை பெற்றிருந்தார். இவர் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் அங்கமும் வகித்திருக்கிறார். 2010 பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கு ஆதரவும் வழங்கியது. அதனைத் தொடர்ந்து 2015 நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை. எனினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாது என பிரச்சாரமும் முன்னெடுக்கப்பட்டது இவர்களால். அனுர குறித்து 2024 தேர்தல் மேடைகளிலே ரணில் தெரிவித்தது என்ன? இன்று தம்புத்தேகம மிகவும் அபிவிருத்தியடைந்த நகரமாக மாறியுள்ளது. 1984ஆம் ஆண்டு நான் இந்த பிரதேசத்திற்கு வந்தபோது எனது நண்பர் அனுரகுமார திசநாயக்க அந்த பாடசாலையில் கற்றார். அந்த கல்லூரியில் உயர்தர கல்வி ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்ததால் உயர் பரீட்சையில் சித்தியடைந்து நாம் ஆரம்பித்த களனி பல்கலைக்கழகத்தில் கற்று அதிலிருந்து பட்டம் பெற்று இப்போது நாடாளுமன்றத்தில் எங்களுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பையும் பெற்றுள்ளார். கல்வி வெள்ளை என்ற அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போது JVP தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். இந்த கல்வி வெள்ளை அறிக்கையிலிருந்து உருவான அவர் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக உருவெடுத்திருக்கிறார் என்றார். இந்த தேர்தலில் அமோக வெற்றியினை பதிவு செய்துள்ள அனுர தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகள் என்ன? பழமையான முறைமைகளை கைவிட்டு அரசியலை பொதுச் சேவையாக மாற்ற வேண்டும். சமகாலத்தில் மிகப்பெரிய அளவிலான சர்ச்சைகளும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்திய உணவு, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றிற்கு கொண்டுவரப்பட்டுள்ள வட் வரி முற்றிலும் நீக்கப்படும். மின் கட்டணத்தை குறைக்கும் திட்டம் மிக குறுகிய காலத்தில் செயற்படுத்தப்படும். வெற்றி பெற்று 50 நாட்களுக்குள் 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை வீட்டுக்கு அனுப்புவேன். எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் இலங்கையில் மக்கள் யுகம் உருவாகும். வாக்களிப்பில் இரண்டாம் மூன்றாம் தெரிவு குறித்து எதனையும் சிந்திக்க வேண்டாம். வறுமையிலிருந்து மக்களை முதலில் விடுபடச் செய்வதே எமது பிரதான கொள்கையாகும். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நாட்டின் இன மத கருத்து சுதந்திரம் பேணப்படும். எமது ஆட்சியில் தனியார் துறை ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும். எமது ஆட்சியில் மதங்களுக்கிடையிலான சுதந்திரம் பேணப்படும். எமது ஆட்சியில் மத கலாச்சாரங்கள் பேணி பாதுகாக்கப்படுவதுடன் மத மற்றும் கலாச்சார சீரழிவுகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. நெருக்கடியிலிருந்து நாட்டையும் மக்களையும் மீட்டெடுப்பதற்கான சவாலை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயார். நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்னை ஜனாதிபதியாக்கும் வாக்கு மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் 225 பேரில் தகுதியற்ற 150 தொடக்கம் 170 பேரை வீட்டிற்கு அனுப்பும் வாக்கு இதுதான்.
மக்கள் நீங்கள் திருடர்களை பிடிக்க வேண்டுமென்றுதானே நினைக்கின்றீர்கள். உங்களை விட நான் 2 மடங்கு ஆர்வத்துடன் திருடர்களை பிடிக்க காத்திருக்கின்றேன். இப்படியாக சொன்னதையெல்லாம் செயல் வீரனாக செய்து காட்டினால் அதுவும் நல்லதுதான். மக்கள் மத்தியில் வாக்குறுதிகள் சிறந்தனவாக இருப்பினும் செயல் வடிவில் இவற்றை அனுர நிறைவேற்றுவாரா?
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன்.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.